ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் varahi அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதிகமெல்லாம் எனக்காக நீ நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறைந்தது நீ ஒரு 5 நிமிடம் எனக்காக நீ ஒதுக்கிவிட்டாயானால் நிச்சயமாக இந்த உண்மையை நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதனால் நடந்து கொண்டிருக்கின்றது என்று கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆச்சரியம் கொள்வாய். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை ஆட்டி படைக்கின்ற சில விஷயங்கள், எல்லாவற்றிற்கும் பின்னாலும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை தெரிந்து கொண்டால் என் குழந்தை நிச்சயமாக உன் மனது வெந்து போகும். ஏன் தெரியுமா? சோதனைகளை உன்னை ஆட்டி படைக்கின்ற நேரம் உன்னை சுற்றி இருக்கின்ற பல போலிகள் வெளிவரும். உண்மையான முகத்தை மறைத்து வைத்து கொண்டு போலியாக உன்னிடத்தில் நடித்து கொண்டிருந்தவர்களின் முகம் உனக்கு வெளியே தெரியும். இத்தனை காலமும் இவர்கள் சிரித்த சிரிப்பும் இத்தனை காலமும் இவர்கள் நடித்தது தானா என்று உனக்கே என்ன தோன்றும். இப்படியும் கூட இவர்கள் நடந்து கொள்வார்களா? எந்த ஒரு கரிசனத்தை நம்மிடத்தில் காட்டியது போல நடித்தார்களோ அதற்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல ஒரு உணர்வை வெளிக்கொண்டு வருவார்கள். இதுவெல்லாம் எப்பொழுது உனக்கு தெரிய வரும் தெரியுமா? வாழ்க்கையில் நீ அடிபடும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கெட்டு நிற்கும் பொழுது, இந்த நேரத்தில் தான் உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் அதற்காகத்தான் சில சந்தர்ப்பங்கள் உனக்கு உருவாக்கி கொடுக்கப்படுகின்றது. அந்த நேரங்களில் உனக்கு கஷ்டம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நல்லது உன் வாழ்க்கைகளால் முழுமைக்கும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை தரும். இந்த சூழ்நிலைகள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், யார் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுக்கும். எந்த நேரத்திலும் எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணங்களை மாற்றி இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கிவிடும். சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கின்ற காயங்கள் சாதாரணமான காயங்கள் கிடையாது. இவர்கள் என்ன நினைத்தாய் உன் வாழ்க்கையில் வேதனையை கொடுத்தார்கள், என்ன நினைத்து உன் மனதை காயப்படுத்தினார்கள் என்று துளி அளவும் சிந்திக்கப் போவது கிடையாது.
அவர்கள் செய்தது சரி என்று எண்ணத்தினால் தானே அவர்கள் இத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்வது நியாயம் என்பதனால் தானே அவர்கள் எந்த ஒரு குற்றம் உணர்ச்சியும் இல்லாமல் உன் முன்னால் சுற்றி திரிகின்றார்கள். அப்படியானால் அவர்களின் மனதில் இருந்த எண்ணங்கள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள் எந்த காலகட்டத்திலும் உன்னை சோதிக்க கூடாது. அதுவும் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் அது வரவே கூடாது. நான் துன்பப்படுகின்றன, வேதனைப்படுகின்றன என்று சொல்லி புலம்புகின்ற நேரத்தில் அந்த புலம்பலை முதலில் நிறுத்திவிட்டு, அம்மா என்னை இப்படி செய்ய நினைத்தார்கள், ஆனால் இதற்கெல்லாம் நான் கலங்கப் போவது கிடையாது. உன்னுடைய குழந்தையான நான் இதற்கெல்லாம் வருந்திவிடப் போவதும் கிடையாது. இது இல்லை என்றால் இன்னொன்று, இது கிடைக்கவில்லை என்றால் நான் இன்னொன்றை நோக்கி பயணிப்பேன். இனிமேல் இவர்களுடைய சூழ்ச்சிகள் நான் சிக்க மாட்டேன். நான் நினைத்ததை உன் குழந்தையாக நின்று முடித்து காட்டுவேன் என்றல்லவா என் குழந்தை என் முன்னால் நீ சொல்லியிருக்க வேண்டும். அதை விடுத்து நீ வருந்துவதும் வேதனைப்படுவதும் ஒரு தாயானவள் என்னால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? இதை சற்று நீ சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ முழுமையாக எண்ணிப்பார். யாரால் இது நடக்கின்றது, எதனால் இப்படி நடக்கின்றது, இவர்கள் எந்த எண்ணங்களை கணக்கில் கொண்டு இதை செய்கின்றார்கள் என்பதனை என் குழந்தை நீ சற்று சிந்தித்து விட்டு உன் மனதில் தெளிவை இல்லையா? எப்பொழுதும் வைத்து யாரும் இல்லையா சொல்லியல்? யாரும் இல்லையா? யாரும் இல்லை, நான் இருக்கின்றேன் அல்லவா? உன் வராகியானவள் நான் இருக்கின்றேன் அல்லவா? என்னை விட உனக்கு யார் தேவைப்படுகின்றார்கள்? என் குழந்தையே, எப்பேற்பட்ட கஷ்டங்களாயினும் யாரிடத்திலும் சொல்ல முடியாத விஷயங்களாயினும் என்னிடத்தில் சொல்லி உன் மன பாரத்தை குறைத்துக்கொள். மற்றவர்கள் கேலியும் கிண்டலும் செய்கின்றார்கள், நம் வாழ்க்கையை அவர்கள் கேலி கூத்தாக மாற்றுகிறார்கள் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும் பட்சத்தில் அவர்களிடத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று பார்க்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிந்து விட்டு விடுகின்றது அல்லவா? உண்மைதான், அது இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, உன்னால் இதிலிருந்து வர முடியும், இதிலிருந்து உன்னால் மீள முடியும். உனக்கு அத்தனை திறமைகளும் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை உனக்கு இருக்கின்றது. இந்த வராகியின் குழந்தையாக இருந்துவிட்டு அது இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? அம்மா உன்னை எப்பொழுதுமே அன்போடும் கனிவோடும் பார்த்து கொள்கின்றிருக்கின்றேன்.
என் குழந்தையே நான் எப்படி விடுவேன்? என் குழந்தைக்கு நான் எப்படி கஷ்டத்தை கொடுப்பேன்? என் குழந்தையாக இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நான் நிச்சயமாக செய்து கொடுக்கத்தானே செய்வேன். உனக்கு நான் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கஷ்டத்தை கொடுத்து வேதனைப்படுத்துவேனா? எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது நான் எப்படி உன்னுடைய கண்ணீரை கண்டு சந்தோஷம் அடைய முடியும்? உடனடியாக அம்மா எங்கிருந்தாலும் உன்னை அரவணைக்க ஓடோடி வந்து விடுவேன். நான் இருக்கும் வரை யாரும் இல்லை என்று சொல்லி புலம்போது உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி நீ வேதனைப்படாதே. எல்லோராலும் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நல்ல திருப்பங்கள் நடக்கும். எல்லோராலும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். யார் வந்து உன்னை என்ன செய்தாலும் அதிலிருந்து உனக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை சூழ்நிலையை நீ மாற்றிக்கொள். உன் கஷ்டங்களை நான் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். உன் சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டு இந்த varahi தருகின்றேன். வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய உண்மை சுற்றி இருக்கின்ற போலிகள்தான். உண்மைகளை உணரத் தொடங்கிவிட்டால் போலிகள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகிச் சென்றுவிடும். இதை எப்பொழுதும் உணர்ந்து நடந்து கொள். நமக்கு அவர்கள் ஆதரவு தரவில்லை, அவர்கள் ஆதரவு தரவில்லை என்று நினைப்பதை விட நல்ல வேளை இவர்கள் நம் பக்கம் வரவில்லை என்று நினைத்து சந்தோஷப்படு. அங்கே நடிப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. உண்மையானது எப்பொழுதுமே உன்னிடத்தில் எந்த காரணத்தையும் கேட்காமல் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள். பொய்யானது தான் நீ காயப்பட்ட விதத்தில் உன்னை தேடி ஓடி வந்து ஆறுதலை சொல்வது போல் அனைத்து கதைகளையும் தெரிந்து கொள்வார்கள். இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து எதிர் வருகின்ற சூழ்நிலைகளை என் குழந்தை சரியாக எதிர்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டாலே போதும் என்றும் இந்த varahiயின் அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை கனவிலும் மறந்து விடாதே. நீ நினைத்து பார்க்க முடியாத நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை இந்த தாயினை நீ உணரப் போகின்றாய். இந்த varahi யார் என்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். varahiயை வணங்குவதற்கு ஆரம்பத்தில் பயந்த என் குழந்தை இப்பொழுது என்னை உன் அம்மாவாக நினைத்து உன் இல்லத்தில் வைத்து வழிபடுகின்றாய் அல்லவா? அதுவே உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம்தான். அது சக்தி வாய்ந்த என்னை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து வைத்து விட்டாய் என்றாலே உனக்குள் உண்மை இருக்கிறது என்று அர்த்தம்.
உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்று அர்த்தம். நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன் என்று அர்த்தம். இதுவெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தீமைகள் நெருங்காது. இந்த உண்மையை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ பழகு. அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையை ஒரு நாளும் இழந்து விடாதே. இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக பொறுமை காத்து கொண்டிருக்கின்றாய்? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் varahi அம்மா உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கு பக்க துணையாக இருந்து உன்னை வழிநடத்துகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.